திராவிட முன்னேற்றக் கழக தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சி குழும ஆணைய தலைவருமான பி கே சேகர்பாபு அவர்களின் ஆலோசனைப்படி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பவள விழா மற்றும் முப்பெரும் விழாவினை கொண்டாடும் வகையில் எழும்பூர் தெற்கு பகுதி திமுக சார்பில் பகுதி கழக செயலாளர் சுதாகர் தலைமையில் ஐம்பத்தி எட்டாவது வட்டம் பெரியமேடு பேரக்ஸ் சாலையில் உள்ள பகுதி கழக அலுவலகத்தில் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சி குழும ஆணைய தலைவருமான பி கே சேகர்பாபு அவர்கள் கலந்து கொண்டு கழகத்தின் இருவர்ண கொடியினை ஏற்றி வைத்து கழக மூத்த முன்னோடிகளை சிறப்பித்தார். மேலும் இந்நிகழ்வில் சென்னை பெருநகர மேயர் பிரியா ராஜன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மணிமுடி, கே எஸ் ரவிச்சந்திரன், வடக்கு பகுதி செயலாளர் வேலு, தலைமை செயற்குழு உறுப்பினர் கே எஸ் எம் நாதன், பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா தேவி, மாமன்ற உறுப்பினர்கள் சுந்தர்ராஜன், ராஜேஸ்வரி ஸ்ரீதர், பகுதி கழக நிர்வாகிகள் ரசூல், டி வி வேலு, மலர்மாறன், அன்னபூரணி, ஜெகதீசன், வட்டக்கழக செயலாளர்கள் விஜயகுமார், பாபு, டால்பின் ஹரி, மொய்தீன், வான்மதி கதிரவன் உள்ளிட்ட பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள், அனைத்து அணி பொறுப்பாளர்கள், பாக முகவர்கள், பி எல் ஏ டூ மற்றும் கழக உடன்பிறப்புகள் என பலர் கலந்து கொண்டனர்.